ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என்ற முக்கியமான விஷயங்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். அதனால இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. நமது ராசிக்கு மட்டும்தாங்க ஸ்பெஷலாக இந்த வீடியோ வந்துட்டு இருக்கு. ஸோ இதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஏன்னா நீங்க மற்ற ராசி பலன்களை பார்த்துட்டு உங்க ராசி வரதுக்காக வெயிட் பண்ண தேவையில்லை. ஸோ நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நமது சேனலை. மேலும் மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்பதான் உங்களுக்கு புதிய வீடியோக்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. இந்த வீடியோல திங்கட்கிழமைக்கு உண்டான ராசி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். நிறைய பேர் வந்து ஞாயிற்றுக்கிழமையே இந்த வீடியோ பார்க்க வாய்ப்பு இருக்குங்க. அந்த மாதிரி நேரத்தில் நீங்க குழப்பம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். இது 11ஆம் தேதி திங்கட்கிழமைக்கு உண்டான ராசி பலன்கள். ஒருவேளை உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களை பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க ஐ பட்டனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை செக் பண்ணிக்கோங்க. வீடியோ இடையில வரும். மேலும் நம்ம சேனலோட ஹோம் பேஜ்லயும் நீங்க போய் அதை பார்த்துக்கலாங்க. ஸோ இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி 2023ஆம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் கார்த்திகை மாதம் 25ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு சதுர்த்தசி தினம் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் சிவராத்திரி தினமாக அமைந்துள்ளது. இன்னைக்கு பர்த்டே கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும், இன்னைக்கு திருமண நாள் போன்ற அனிவர்சரி கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் wish you many more happy returns of the day from today for our friends. எனது இனிய உளமார்ந்த வாழ்த்துக்களை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு 12ஆம் இடத்துல குருவும் 11ஆம் இடத்துல ராகுவும் இருக்கிறார்கள் நண்பர்களே. மேலும் ராசிக்கு 9ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். 7ஆம் இடத்துல செவ்வாய், சந்திரன், சூரியன், புதன் ஆகிய 4 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்பின் காரணமா இன்னைக்கு நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக அமைதுங்க. குறிப்பாக வியாபாரிகளுக்கு இன்னைக்கு பெரிய தன லாபம் கிடைக்கும். வியாபாரத்துல சிறந்த முன்னேற்றத்தையும் நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும் நண்பர்களே. இப்பொழுது உங்களுக்கு பணம் தேவைப்படுது அப்படின்னா உங்க பண தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய நல்ல யோகம் இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க. அதன் மூலமாக தனலாபம் அதிகரிக்கிறது மூலமாகவும் இது உதிரியாக உங்களுக்கு பணம் கொஞ்சம் கடையில் கிடைக்கிறதன் காரணமாகவும் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக உங்க நிதி நிலைமை மேம்படக்கூடிய நல்ல வாய்ப்பு இருக்கிற நண்பர்களே. பண வரவுகள் உங்க தேவைகளுக்கு ஏற்ப வந்து சேரக்கூடிய யோகம் இருக்கிறது. அதனால என்ன ஆகும்னா நீங்க கொடுக்க வேண்டிய கடன்கள்லாம் கொடுத்து முடித்து ஒரு நிம்மதியை பெற முடியும். மேலும் உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கிகள் வசூல் செய்து உங்க டிரான்சாக்ஷன்லாம் உங்களுக்கு திருப்தியாக முடிக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். ஏராளமான நன்மைகள் இப்பொழுது இருக்கிறதுங்க. வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். இப்பொழுது வந்து வியாபாரத்தை விரிவுபடுத்தணும், உங்களுடைய சின்ன கடையை வந்து பெருசா மாற்றணும், அல்லது உங்களோட பொருட்களை வந்து உலகளாவிய அளவில் ஃபேமஸாக சந்தைப்படுத்தணும், உங்க பிராண்டை வந்து பெரிய அளவில் சந்தைப்படுத்தணும் அப்படின்னா அதெல்லாமே இன்னைக்கு உங்களால் முடியும். மேலும் புதுசாக பிரான்ச் ஆரம்பிக்கிறது எல்லாமே இன்னைக்கு நீங்க தாராளமாக செய்யலாம். எனவே வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. உங்க வியாபாரத்தை பெரிய அளவில் எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய ஒரு நேரமாக நீங்க இன்னைக்கு மாத்திக்க முடியும். உங்களுக்கு எதிரான பஞ்சாயத்துகள், நீதிமன்ற வழக்குகள் எல்லாமே இப்பொழுது உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய நல்ல திருப்பங்கள் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
புதுசாக வீடு கட்டணும் அப்படின்ற மாதிரியான ஒர்க்கெல்லாம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஆர்வம் பெருகக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. வீடு கட்டுறது குறித்து அதிகமான சிந்தனைகளை செய்வீங்க. வெகு தூர பயணங்களுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. அப்படி நீண்ட தூரம் பயணங்கள் செய்வதன் மூலமாக உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். ரொம்ப காலமாக அந்த மாதிரி வெகு தூர பயணங்கள், நீண்ட தூர பயணங்களுக்கு வந்து பிளான் பண்ணி வச்சிருந்தீங்க அப்படின்னா இடையில சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து அது முடியாமல் போயிருக்கலாம். ஆனால் இன்னைக்கு நீங்க போட்ட பிளான் வந்து கைகூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு பிடித்தபடி டிராவல் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது உருவாகக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையுது. எதையும் அதுவும் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தருங்க. இப்பொழுது ஏதாவது இறை வழிபாடுகள் குறித்த திருத்தலங்களுக்கு போயிட்டு பயணங்கள் செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த மாதிரி பயண வாய்ப்புகளுக்கும் இப்பொழுது சிறப்பாக கைகூடக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களது பேச்சு திறமை இன்னைக்கு அதிகரிக்கும் நண்பர்களே. நீங்கள் பேசி பேசி நிறைய விஷயங்களை வந்து சாதிக்க முடியும். பெண்டிங்கான ஒர்க்கெல்லாம் முடிக்கிறதுக்கு இன்னைக்கு உங்களுடைய பேச்சு திறமையை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொண்டு வந்து தருங்க. உங்களுடைய பலம் என்ன, உங்களுடைய பலவீனம் என்ன எல்லாமே இன்னைக்கு புரிந்து செயல்படக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. எதிர்பாலின மக்கள் கூட உங்களுக்கு உதவி செய்வாங்க. நல்ல அனுகூலமான சூழல் உங்களுக்கு எதிர்பாலின மக்கள் மூலமாக ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. தேவையான உதவிகள் எல்லாமே கிடைக்குங்க. இன்னைக்கு காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்கள் வெளிப்படை இல்லாம கொஞ்சம் ரகசியங்களை நீங்க மெயின்டைன் பண்ணக்கூடிய சூழல் சில பேர்த்துக்கு இருக்குது அப்படின்னா அதன் மூலமாக சில பிரச்சனைகள் வரலாம். எனவே உங்க பிளான்கள் என்ன அப்படின்றத நீங்க ஓப்பனாக கூறுனீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து சில பிரச்சனைகள் வரும். ஆனால் வெளிப்படை இல்லாத ஒரு வாழ்க்கையை நீங்கள் அனுபவித்தாலும் உங்களுக்கு சில பிரச்சனைகள் வரும். எனவே இன்றைய தினம் நீங்கள் வந்து பக்குவமாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியம் நண்பர்களே. யாரு கூடயும் இன்னைக்கு வாக்குவாதங்கள் செய்யக்கூடாது. குறிப்பாக உங்க காதலர் கூட வாக்குவாதங்கள் தவிர்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமாக அமைகிறது. காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க பொறுமையாக இருந்தால் போதுமானதுங்க. பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது. ஆனால் கொஞ்சம் கூடுதல் பொறுமையை நீங்கள் ஏற்படுத்தி கொண்டு காதல் வாழ்க்கையில நீங்கள் வந்து நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள உட்கார்ந்து பேசுறது நல்லது நண்பர்களே. மனதில் நினைத்த காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் நினைத்தபடி செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் இப்பொழுது உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வெளியூர் பயணங்கள் போகணும் அப்படின்னா அந்த மாதிரி பயணங்களுக்கான வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. புதிய புதிய நபர்கள் எல்லாம் அறிமுகமாறதுனால உங்களுடைய நட்பு வட்டாரம் விரிவடையக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. கடன் தொடர்பான பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு குறைந்து ஒரு மன நிம்மதி ஏற்படுங்க. அதிகமாக ரெஸ்ட் எடுத்து செயல்பட வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம். கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு ஓய்வு எடுத்து செயல்படுங்க. இன்றைய தினம் இன்னும் சிறப்பாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியுங்க. ஸோ அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதுங்க. நீங்க இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது பிசினஸ் வாழ்க்கையில ரொம்ப சூப்பராக நல்ல ஒரு பலன்களை பெறுவது போல நீங்கள் வந்து உங்களது உத்தியோகத்திலும் நல்ல ஒரு பலன்களை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது அலுவலக பணிகளை நீங்க மிகச்சிறப்பான வகையில நீங்கள் வெற்றிகரமாக சூழலை உருவாக்கி கொள்ளணும் அப்படின்னா உங்க ரகசியங்களை யாரு கூடயும் ஷேர் பண்ணிக்காம இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் நண்பர்களே. மன அமைதி பெறுவதற்காக தர்ம காரியங்களை நீங்கள் ஈடுபடலாம். ரொம்ப காலமாக நிதி நெருக்கடியை சந்தித்தவர்கள் இன்றைய தினம் வெவ்வேறு வகையில பண வரவுகள் கிடைக்கப்பெற்று பல சிக்கல்களை நீங்கள் வந்து தீர்த்து கொண்டு நெருக்கடிகளை குறைத்துக் கொள்ள முடியும். உங்களுடைய இயல்பான அந்த நகைச்சுவை உணர்வு காரணமாக இன்றைய தினம் நீங்கள் பிரகாசமான சூழலை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும். நீங்க எங்க போனாலும் அந்த இடம் வந்து கலகலப்பாக மாறிவிடக்கூடிய யோகம் உங்களுக்கு மூலமாக இருக்கு நண்பர்களே. ஸோ அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் மாணவர்கள் உங்களது பொழுதுபோக்குல கொஞ்சம் நேரத்தை வந்து குறைச்சிக்கிட்டு படிப்புல கவனம் செலுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமாக அமைதுங்க. உத்தியோகஸ்தர்கள் உங்க ப்ராஜெக்டை பத்தி வெளிப்படையாக இன்னைக்கு யாரு கூடயும் ஷேர் பண்ணிக்காதீங்க. இந்த தினம் திருமண வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணையானவர் தேவையில்லாத காரணத்துக்காகலாம் உங்க கூட வாக்குவாதங்கள் செய்வாரு. அந்த மாதிரி நேரத்துல நீங்க பொறுமையாக இருந்து பிரச்சனைகளை தீர்க்கணும் நண்பர்களே. உங்க மனசுக்கு பட்டது எல்லாத்தையும் அப்படியே ஓப்பனா சொல்லிடக்கூடாது, கொஞ்சம் கவனமா இருங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று ஆரஞ்சு கலர், இன்னொன்று கோல்டன் கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களாக அமைதுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் நம்பர் 8, 8ஆம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறப்பான வாய்ப்புகள் தேடி வருங்க. குறிப்பாக எங்கேயாவது இறையில் விடுதல் செய்யணும் அப்படின்னா அந்த மாதிரி புனித பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு வரலாம். உங்க பேச்சு திறமையை பயன்படுத்துங்கள். அதன் மூலமாக இழுபறியான பெண்டிங்கான ஒர்க்கெல்லாம் உங்களால் இன்னைக்கு முடிக்க முடியும். இன்றைய தினம் திறமைகள் உங்களுக்கு பேச்சு திறமை மூலமாக நல்ல வாய்ப்புகள் கைகூடும். இன்னும் சிறப்பான நல்ல ஒரு பயணங்களுக்கான அனுபவத்தை நீங்கள் பெற முடியுங்க. ரோகிணி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு வெவ்வேறு வகையில் அனுகூலமான ஒரு நாளாக அமையுதுங்க. நீங்கள் வந்து உங்களுடைய ஸ்ட்ரென்த் என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. உங்களுடைய வீக்னஸ் என்னன்னு உங்களுக்கு புரியும். அது உங்களுக்கு சில விஷயங்களை வந்து மாற்றிக்கொண்டு உங்கள் செயல்பாடுகளை அப்ரோச்சை வந்து மாற்றிக்கிறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக அமையுங்க. வெற்றிகள் கைகூடும். எதிர்பாலின மக்கள் மூலமாக நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு சாதகமான வாய்ப்புகள் உருவாகக்கூடிய நல்ல உதவிகள் நிறைந்த நாள்ங்க இன்றைய தினம். மிருக சீரிஷம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுடைய கடன் பிரச்சனைகள் பெரும்பாலானவை குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால் நிம்மதி பெருகும். புதிய நபர்கள் அறிமுகம் ஆகிறதுனால நண்பர்கள் வட்டாரம் பெருகக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. எத்தனையோ வேலையில் இருந்தாலும் அப்பப்போ ரெஸ்ட் எடுத்து செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.